பிரதமராக வரக்கூடியவரை ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் வரவேற்க வேணாமா? அது புரோட்டோகால் இல்லையா? இப்படி பண்ணக்கூடிய முதலமைச்சர் கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்களும் சரி அண்ணாமலை அவர்களும் சரி நேற்றைக்கு பிரஸ் மீட்ல கதறி இருக்கிறாங்க. குறிப்பா அந்த தமிழிசை என்ன சொல்றாங்க அப்படின்னா,
இங்கே வருகின்ற பிரதமரை வரவேற்க வேண்டுமா இல்லையா? வரவேற்காமல் குழு குழு ஊட்டிக்கு போய் உட்கார்ந்திருந்தால் என்ன? தமிழக மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இலங்கையில் தமிழ் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார். இங்கே தமிழ் மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக எட்டாயிரம் கோடி பெருமானம் உள்ள திட்டங்களை சமர்ப்பிக்கிறார் தமிழக மக்களுக்கு. ஆனா தமிழக முதலமைச்சர் அதை பார்த்து பயந்து கொண்டு, ஏன்னா அவருக்கு பொறுக்கல.
modi யை வரவேற்க வேண்டுமா இல்லையா? குழு குழுன்னு ஊட்டி இருக்கிறதுனால ஓடிட்டீங்களா? இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் modi செஞ்சிருக்கிறாரு, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் எட்டாயிரம் கோடியை அள்ளி கொடுக்கறதுக்கு modi வந்திருக்கிறாரு. ஆனா இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் பயந்து போயிட்டாரு, இவருக்கு பொறுக்கலை, அதனாலதான் ஊட்டிக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா,
பிரதமரை வரவேற்க வேண்டியது மாநிலத்தினுடைய நம்முடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய தலையாய கடமை. ஆனால் முதல்வர் அவர்கள் இதில் அரசியல் செய்து, ஏன்னா வெயில் ராமேஸ்வரத்தில் அதிகமாக இருக்குன்னு ஊட்டிக்கு போயிட்டார். ராமேஸ்வரத்தில் வெயில் நாற்பது டிகிரி, நல்ல வெயில். அதனால் முதலமைச்சர் அவருக்கு வெயில் தாங்காதாட்டிருக்கு. அதனால் நேராக வண்டியை ஊட்டிக்கு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி குளிரில் போய் இதமாக பதமாக இருக்கலாம்னு அங்கே போயிட்டார். அதனால் இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏன்னா முதல்வர் தன்னுடைய கடமையை செய்ய இன்று தவறிவிட்டார். பிரதமருக்கு அவர் அந்த மரியாதையை கொடுத்திருக்கணும். நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் தமிழக மக்களுக்காக இந்த பணிகளை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பிரதமரை நம்முடைய முதல்வர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார். அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும், தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ராமேஸ்வரம் ஒரு குட்டி தீவு, அதுக்கே பிரதமராக modi அவர்கள் வந்த பின்பு நாலு முறை வந்திருக்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு முதல் முறை மூன்றாம் முறையாக பிரதமர் பதவியேற்ற பிறகு வந்தார்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்கணுமா இல்லையா? கூட நிக்கணுமா இல்லையா? ஆனா இவர் நிக்கவே இல்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட எதற்காகவே முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கணும்? ராமேஸ்வரம் வெயிலா இருக்குன்றக்காண்டி ஊட்டிக்கு குளு குளுன்னு போயிட்டீங்களா அப்படின்ற வார்த்தையை அண்ணாமலை பயன்படுத்தி இருக்கிறார். ஆனா உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் modi யை வரவேற்காம இருந்ததும் சரி, நிகழ்ச்சியில கலந்து கொள்ளாம இருந்ததும் சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியானது, வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தொடர்ச்சியா கேட்கிறாங்க. கடிதம் வழியாகவும் கேட்டுட்டாங்க, நேரலையும் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டு கல்விக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க மனமில்லை. தமிழ்நாட்டுக்குடைய நூறு நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்கணும், அதற்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் கொடுப்பதற்கு மனமில்லை. மெட்ரோ திட்டத்திற்கு கொடுப்பதற்கு மனமில்லை. தமிழ்நாட்டுக்கு சிறப்பான திட்டங்கள் எதுவும் அறிவிப்பதில்லை. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சகத்தோடு தமிழ்நாட்டை ஒடுக்கக்கூடிய வேலையில் ஈடுபடக்கூடிய இந்த பாஜகவையும் சரி, பிரதமர் மோடியும் சரி, முதலமைச்சர் அவர்கள் இப்படி புறக்கணிச்சதுதான் சரியானது. என்ன கேட்டா நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களே அங்க போயிருக்க கூடாது. ஏன்னா இவங்க அடிப்படை அரசியல் அநாகரிகமானவர்கள் என்பதற்கு நேற்றைக்கு அந்த மேடையே சாட்சியா இருந்துச்சா இல்லையா? உங்களை வரவேற்பதற்கு முதலமைச்சர் வரல. சரி, தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பாக வந்திருந்தார்ல, ராஜகண்ணப்பன் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பாக வந்திருந்தார்ல, அந்த மேடையை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? அரசு விழாவாக இருந்துச்சா? அந்த மேடையில அவர்களை வைத்து கொண்டே நிதி கேட்டு அழுகுறாங்க, அழுது கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேசுனீங்களா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சர் அங்க வந்திருந்தார் அப்படின்னா அந்த முதலமைச்சர் வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை தானே நீங்க பேசியிருப்பீங்க. இந்த வார்த்தையெல்லாம் தங்கம் தென்னரசு அவர்களே கேட்டிருக்க கூடாது என்பதற்காக தான் அவரே வந்திருக்க கூடாது நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் வச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய அரசியலுக்கு எங்களுடைய முதலமைச்சர் பலிகடாகணுமா? இது மட்டுமா, தமிழ்நாடு தொடர்ச்சியாக டீலிமிட்டேஷன் பற்றி பேசிக்கிட்டே இருக்குல்ல, தென்னிந்தியா பாதிக்கப்படும் சொல்றாங்கல்ல, சென்னையில மிகப்பெரிய அளவுல எல்லா முதல்வர்களையும் அழைத்து ஒரு மீட்டிங்கே போட்டாங்கல்ல, என்னங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே என்ன உங்களுக்கு பிரச்சனை? டீலிமிட்டேஷன் பத்தி வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? வாங்க நான் உங்களுக்கு அதை விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில விளக்கம் கொடுத்துருக்கலாம்ல. இல்ல அந்த மேடையில பேச முடியல அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்ககிட்ட டெல்லியிலே வந்து பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டார்ல, நீங்க கொடுக்கவே இல்லை. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அந்த அப்பாயின்மெண்ட்டை நீங்க கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருக்கலாம்ல, அதையும் நீங்க பண்ணவே இல்லை. இப்படி எதையுமே நீங்க பண்ண மாட்டீங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் உங்களை வரவேற்பதற்காக வரணுமா? இதுல முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? முதல்ல நீங்க தான் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். திரும்ப திரும்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு modi அவர்கள் நிறைய அள்ளி கொடுப்பது பொறுக்க முடியல, குழு குழுன்னு இருப்பதற்காக ஊட்டி போயிட்டாரு, அவர் வந்து வெயில் தாங்க முடியாம ஊட்டி போயிட்டாரு அப்படின்ற திரும்ப திரும்ப வாதங்களை வைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த பாம்பன் பாலம் திறப்பதற்கான தேதியை நீங்க எப்ப முடிவு பண்ணீங்க? முறைப்படி நவம்பர் மாதமே அந்த பாலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏ எம் சௌத்ரி ரயில்வே துறை ஆணையரை வந்து மிக தெளிவாகவே சொல்லிட்டாரு. அதன் பின்பு அதை சரி பண்றீங்க. பிப்ரவரி மாசத்துல இருந்து பாம்பன் பாலம் எப்ப திறக்கிறது திறக்கல அப்படின்ற தேதியை முடிவு பண்ணாமே இருந்தீங்க. நீங்க தேதியே முடிவு பண்ண மாட்டீங்க. முதலமைச்சருக்கு வேற வேலையே கிடையாதா? அவர் வந்து ஏற்கனவே கொடுத்த தேதிப்படி அரசு விழாவில் அவர் கலந்து கொள்ளக்கூடாதா? ஊட்டிக்கு எதுக்காக போனாரு? எழுநூறு பெட்டுகள் கொண்ட இந்தியாவிலே முதன்முறையாக பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில எழுநூறு பெட்டுகள் கொண்ட ஒரு மருத்துவமனையை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் போனாரு. அதுதான் எங்களுக்கு முக்கியம். மருத்துவமனை என்பது மக்களுக்கு பயன்படக்கூடியது. உங்களுடைய ஓட்ட பாலத்தை திறப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் வரணும் அப்படின்ற நிர்பந்தம் பண்றீங்க தெரியுமா? அதை நீங்க தேதியை முடிவு பண்ணிட்டு இந்த தேதியில பிரதமர் வராரு, அந்த தேதியில நீங்க அவைலபிளா இருங்கன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதை புறக்கணிச்சாருன்னா அது நியாயம்னு சொல்லலாம். நீங்க தேதியே இது பண்ண மாட்டீங்க. முதலமைச்சர் வேற ப்ரோக்ராம் பிக்ஸ் பண்ண அன்னைக்கு நீங்க திட்டமிட்டு பண்ணுவீங்க. இதையெல்லாம் பண்ண பிறகு முதலமைச்சர் அவர்கள் குழு குழுன்றதுக்காக ஊட்டி போயிட்டாருன்னு பேசுவீங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை திட்டமிட்டு அவரை வந்து அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் போன்ற திட்டத்தை உங்களுக்கு அது எதிராக திருப்பி உங்களை இன்னைக்கு அவமானப்படுத்திட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் கூட விடுங்க, இவங்க இந்த பாம்பன் பால திறப்பு விழாவை அரசு நிகழ்ச்சியா நடத்துனாங்களா? ஒரு மத நிகழ்ச்சியா நடத்துனாங்க. எதற்காக நீங்க ஏப்ரல் ஆறாம் தேதியை சூஸ் பண்ணீங்க? ராமநவமி அன்று நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்க. ராமநவமி அன்றைக்கு விரதம் வச்சுக்கிட்டு modi அவர்கள் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்முருகன் பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு. பாம்பன் பாலத்துடைய இந்த ப்ரோமோ வீடியோவில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற அந்த பாட்டை நீங்க ஒளிபரப்புறீங்க. பாம்பன் பாலத்துக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் ராமநவமிக்கு என்ன சம்பந்தம்? அப்ப திட்டமிட்டு ஒரு மத விழாவாக நீங்க அதை நடத்தி இருக்கிறீங்க. ராமநவமி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருக்கு. வட இந்தியாவில் ராமநவமி அப்படின்னாவே அங்க கலவரம் பண்றாங்க, பள்ளிவாசலை உடைக்கிறாங்க, பள்ளிவாசல்ல காவி கொடி ஏத்துறாங்க. நேற்றைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா பிரக்யாராஜ்ல வந்து ஒரு மசூதி மேல ஒரு தர்கா மேல ஏறி நின்றுட்டு காவி கொடியை கட்டிக்கிட்டு பாட்டை போட்டுட்டு கத்துறான். இதுதான் அவங்க விரும்புறது. அப்படிப்பட்ட ராமநவமியை தமிழ்நாட்டுல நம்மளால செயல்படுத்த முடியலையே, அப்ப தமிழ்நாட்டிலேயே ராமநவமியை செயல்படுத்தி வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இவங்க ஏப்ரல் ஆறாம் தேதியை சூஸ் பண்ணி தான் இது ஒரு ராமர் விழாவாகவே இவங்க நடத்தி இருக்கிறாங்க. அதுவும் இவங்க பண்ண அந்த ஜிம்மிக்ஸ் எல்லாம் பாருங்களேன். அவர் கரெக்டாக இலங்கைக்கு போவாராம், இலங்கையிலிருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பாலம் வழியாக அதை தரிசனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காட்சிகள்லாம் வெளியிடுறாரு. ராமர் எப்படி இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரோ அதே போல பிரதமர் modi வந்தாருன்னு எல்முருகன் பேசுறாரு. அப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ராமர் பாலம் இருக்கா இல்லையா? நீங்களே என்ன சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் நாடாளுமன்றத்துல ஒன்றிய அமைச்சரான ஜிதேந்திர சிங் அவர் என்ன சொன்னாரு? ராமர் பாலம் இருந்ததற்கான துல்லிய ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது, ஆய்வு பண்ணிட்டா எங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல சொன்னீங்களா இல்லையா? அப்ப ராமர் பாலம் என்பது ஒன்று இல்லவே இல்லை. ஆனா ராமர் பாலத்தை நாங்க தரிசனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் வீடியோ வெளியிடுவதற்கான காரணம் என்ன? ஒரு பக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இருக்குன்னு சொல்வதற்கான அந்த பின்னணி என்ன? உங்களுடைய ஆட்சி காலத்துல தான் சேது சமுத்திர திட்டம் என்பது உருவாக்கப்பட்டுச்சு. நிதின் கட்கரி அவர்கள் தான் சேது சமுத்திர திட்டத்தை தூங்கி வைப்பதற்காக வந்தாரு. அந்த திட்டம் என்பது பாத்தீங்கன்னா இவங்க ஆட்சி பறி போன பின்னாடி, காங்கிரஸ் ஆட்சி வந்த பின்னாடி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கொண்டு வந்தவங்களே அரசியல் காரணங்களுக்காக எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது ராமர் கட்டிய பாலம், அந்த பாலத்தை நீங்க சேதப்படுத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்களே அன்னைக்கு குஜராத் சிஎம் ஆக இருந்த போது இதை பயன்படுத்தி அங்க சிஎம் ஆக மீண்டும் வெற்றி பெற்றார், தேர்தலுக்காக பயன்படுத்தினார். ஆனா இவர்கிட்ட ரெடிஃப் அப்படின்ற இணையதளம் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ இவர் என்ன தெரியுமா சொல்றாரு? உங்க ஆட்சி காலத்துல தாங்க சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வந்தாங்க, நீங்க சேது சமுத்திர திட்டத்தை எதிர்க்கிறீங்களே, ராமர் பாலத்தை இடிக்க கூடாதுன்றீங்களே, என்னங்க ரெண்டு பேர் ரெட்டை விடமா இருக்கே அப்படின்னு சொல்லும் போது இந்த modi என்ன தெரியுமா பதில் கொடுத்தாரு? ராமர் பாலத்தை தவிர்த்து விட்டு மாற்றுப்பாதையில அதை செயல்படுத்தலாம், அதற்கு நான் ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஏழு செப்டம்பர் மாசம். அதே போல மும்பையிலேயே ராமர் பாலத்தை ஒன்றும் பண்ணாம சேது சமுத்திர திட்டத்தை நான் வந்து ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சராக இருக்கும்போதே பேசியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் பிரதமரான பின்பும் கூட சேது சமுத்திர திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம், ராமர் பாலத்தை டேமேஜ் பண்ணாம அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்ச நீதிமன்றத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபதுலையும் இந்த திட்டம் கைவிடுவதாக அறிவித்தது ஏன்? நீங்க வாக்குறுதி கொடுத்தபடி மாற்றுப்பாதையில சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றாதது ஏன்? ஏன்னா தமிழ்நாடு முன்னேறிடக்கூடாது. அந்த சேது சமுத்திர திட்டம் வந்துருச்சு அப்படின்னா இலங்கைக்கு போகக்கூடிய கப்பல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைமுகங்களுக்கு வரும். அப்படி வரும்போது இங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ரெண்டு மூணு மடங்கு ஆயிரும். தமிழ்நாடு ஏற்கனவே நம்பர் ஒன் ஸ்டேட்டா இருக்கு, நம்ம நிதி கொடுக்காமையே. அப்ப சேது சமுத்திர திட்டமும் வந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருவாங்க, வளர்ந்த நாடுகளுக்கு ஈக்குவலா போயிருவாங்கன்ற ஒரு குறுகிய மனப்பான்மை, தமிழ்நாடு வளரக்கூடாது, தமிழ்நாடு மக்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையில தான் அந்த திட்டத்தையே நீங்க நிறுத்தி வச்சீங்க. அப்படி நிறுத்தி வச்சு இங்க முதுகுல குத்திட்டு ராமர் பாலத்தை நான் தரிசிச்சேன் அப்படின்னு சொல்வது தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ராமரை நீங்க திணிக்கணுன்றக்காண்டி தான். அதனாலதான் நீங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துறீங்க, அதை ஊடகங்கள் எல்லாம் லைவ் பண்ணுது, முழுக்க முழுக்க மத நிகழ்ச்சியாக மாத்திட்டு முதலமைச்சர் அதுல கலந்து கொள்ளல அப்படின்னு சொல்வது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு. ஆனா modi அவர்களே, நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? ராம நவமி அன்னைக்கு நீங்க வந்திருக்கேன், ராம நவமி ஒரு புனிதமான நாள்ன்றீங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவி அவர்கள் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு மக்களுடைய ஒவ்வொரு உள்ளத்திலயுமே ராமர் இருக்காருன்றாரு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இந்த ராமநவமி அன்னைக்கு தான் கறிக்கடையில மீன் கடையிலும் கூட்டம் வளைஞ்சிச்சு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே அசைவம் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதாவது கார்த்திகையா இருக்கட்டும், அதே போல அமாவாசையா இருக்கட்டும், இதற்கெல்லாம் அசைவம் சாப்பிடாதவர்கள் ராமநவமி அன்னைக்கு அசைவம் சாப்பிடாம இல்ல, அசைவம் சாப்பிட்டு இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டுல ராமருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னதான் பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதற்காக இந்த தேதியை நீங்க ஃபிக்ஸ் பண்ணி ஏப்ரல் ஆறு ராமநவமி அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணி அது ஒரு மத நிகழ்ச்சியாக நடத்தினாலும் கூட, நீங்க கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் கூட, ராமர் பாலத்தை நீங்க காட்டினாலும் கூட, தமிழ்நாட்டு மக்களிடம் ஒருபோதும் ராமரை திணிக்க முடியாது. வட இந்தியாவில் ராமரை வைத்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி பிற மதத்தினை கொள்வதற்கும் பிற மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களை இடிப்பதற்கும் நீங்க பயன்படுத்துவதை போல தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பயன்படுத்த மாட்டாங்க. உங்களுடைய எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. இதுல தமிழிசை என்ன சொல்றாங்க பாருங்க, நம்மளுடைய modi அவர்கள் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரப்படி வேட்டி சட்டை போட்டிருக்கிறாரு. ஆனா ஊட்டியில முதலமைச்சர் பாருங்க பேண்ட் சட்டை போட்டிருக்கிறாரு. முதல்ல நீங்க தமிழ்ல கையெழுத்து போடுங்க, முதல்ல நீங்க தமிழ்ல பேரை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க.
தலை உங்க மொழியில கையெழுத்த போட்டு பழகுங்க, உங்க மொழியில முத பேரை வச்சு பழகுங்க, அதுக்கப்புறம் மொழியை பற்றி பேசலாம். எல்லாமே இரட்டை வேடம். பேரு தமிழ்ல வைக்கிறது கிடையாது, கையெழுத்து தமிழ்ல போடுறது கிடையாது, பேசுறது தமிழ்ல பேசுறது கிடையாது.
ஸ்டாலின் அப்படின்ற பேரு கண்டிப்பாக பாசிஸ்டர்களுக்கு உறுத்ததான் செய்யும். ஏன்னா பாசிஸ்டாக இருந்தவர்கள் அத்தனை பேருமே தோற்கடித்தவர் தான் ஸ்டாலின். அப்ப அந்த பேர் அவங்களுக்கு மிளகா தண்ணி ஊத்துன மாதிரி தான் இருக்கும். இதுல தமிழிசை பார்த்து நான் கேட்கிறேன், உங்க பேர் தமிழிசை தானே? தமிழிசை என்ற பேர் வைத்ததற்காக நீங்க தமிழுக்காக நிக்கிறீங்களா? இந்திக்காக தானே நிக்கிறீங்க? இந்தி இசைன்னு சொல்லி தானே உங்களை தமிழ்நாட்டு மக்கள் அழைக்கிறாங்க. இந்தி இசைன்னு சொன்னா எனக்கு கோவம் வருதுன்னா சொல்றீங்கல்ல, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இந்தி இசைன்னு சொல்வதற்கு காரணம் நீங்க இந்திக்கு கூஜா தூக்குறதுனாலதான். அண்ணாமலை தமிழ் பேர் தானே, ஹிந்திக்கு தானே கூஜா தூக்குறாரு. அப்ப பெயர் எதில் இருக்கிறதுன்றது முக்கியம் இல்ல, உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் எப்படி இருக்கு அப்படின்றதான் இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நான் என்னொன்னு சொல்றேங்க, நான் இரண்டு மாநிலத்தை பார்த்திருக்கிறேன். ஒரு மாநிலத்துல இதே மாதிரி தான் ஏறக்குறைய இது ரீப்ளே ஆகுது எனது மனசுல. எப்பெல்லாம் வருவாரோ, எப்பெல்லாம் தெலுங்கானாவுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பாரோ, அப்ப சந்திரசேகரா வரமாட்டார், புறக்கணிப்பார். இன்னைக்கு மக்கள் அவரை புறக்கணித்தார்கள். அதே நிலைதான் தமிழகத்திற்கு வரப்போகிறது.
இதுல தெலுங்கானால இப்படித்தான் பிரதமர் வரும்போது முதலமைச்சர் கேசிஆர் வரமாட்டாரு. இன்னைக்கு நிலைமை என்ன? கேசிஆர் போயிட்டாரு, தெலுங்கானா சரித்திரம் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்றாங்க. அங்க என்ன bjp ஜெயிச்சிருச்சா? பிரதமர் modi யை எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணியும் கூட பொய்களை பரப்பியும் கூட அங்க ஒருத்தன் கூட bjp க்கு ஓட்டு போடல. எதிர்கட்சி அந்தஸ்தை கூட bjp யால் அடைய முடியல. அங்க காங்கிரஸ் கட்சி தானே ஜெயிச்சிருக்கு. கேசிஆர் போனாலும் காங்கிரஸ் உடைய முதலமைச்சர் தானே உட்காந்துருக்கிறாரு, bjp முதலமைச்சர் உட்காந்துருக்கிறாரு. அப்ப முதற்கட்டமாக தெலுங்கானாவை போல முதலமைச்சர் அவர்கள் பிரதமருடைய அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்கிறார்ல, அதே தெலுங்கானாவை போலவே உங்களுக்கு எப்படி பில்களை கொடுக்காமல் ஆளுநரை அலைய விட்டாங்களோ அதே போல தமிழ்நாடு ரவி அவர்களுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் காத்திருக்கிறது. தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சிக்கும் போது இது போன்ற நிகழ்வுகளை முதலமைச்சர் தொடங்கி வைத்து விட்டார் அப்படின்றதான் இன்னைக்கு கவனிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. சரி, பிரதமர் வரும்போதுதான் முதலமைச்சர் வரல, நிகழ்ச்சியிலும் இல்ல, வழி அனுப்பும் போதாவது ஏதாவது ஒரு நடக்கும், ஏதாவது ஒரு கிஃப்டை கொடுப்பாங்க முதலமைச்சருக்கு. ஏன்னா அவர் போற எல்லா ஊர்லயுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த நாட்டுடைய உயரிய விருதை போடுறாங்க. இதுவே எனக்கு டவுட்டா இருக்கு, ஒருவேளை முதல் டிமாண்டே எனக்கு உயரிய விருதை நீ கொடுத்தாதான் நான் நாட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi சொல்றாரான்னு தெரியல. எல்லா நாடுமே கொடுக்குறாங்க, அப்படியா தமிழ்நாட்டில் ஏதாவது கிஃப்ட்டை கொடுப்பாங்களான்னு சொல்லி பார்த்தா அதுலேயும் முதலமைச்சர் சூஸ் பண்ணிட்டாரு ஒரு ஆளை. யாருன்னா வட இந்தியாவிலே சங்கிகளை புலந்தெடுக்கக்கூடிய பிடிஆர் அவர்களை. பிடிஆர் அவர்கள் பிரதமர் வழியனுப்பதற்கு ஒரே ஒரு துண்டை மட்டும் கொடுத்திருக்கிறாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா கருப்பு கண்ணாடி, கருப்பு மாஸ்க், இதை போட்டு தான் பிரதமர் modi யை வழி அனுப்பி வச்சிருக்காரு. என்ன அர்த்தம்? நீங்க வந்தாவே உங்களுக்கு கருப்பு கொடி தான் கட்டுவோம், இனிமே இந்த பக்கமே வந்துடாதீங்க அப்படின்றத உணர்த்தும் விதமாக தான், ஒரு குறியீடாக தான் பிடிஆர் அவர்கள் கருப்பு மாஸ்க் அணிஞ்சார் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. பிரதமர் அதை பார்க்கும்போதே அவருடைய மூஞ்சி மாறினதை பார்க்கணுமே. பாவம் மனுஷன் ட்ரெஸ்ஸை கூட மாத்தாம அப்படியே டெல்லியில வேட்டி சட்டிலே போய் இறங்கி வீட்டு வரைக்கும் வேட்டி சட்டிலே போயிருக்காரு அப்படின்றதான் ஊடகங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு விஷயத்தை மட்டும் இந்த பாஜகவினரும் சரி டெல்லியும் சரி புரிஞ்சுக்கிறோம், தமிழ்நாடு என்னைக்குமே உங்களை வரவேற்கும். ஆனா தமிழ்நாட்டு மக்களை நீங்க செய்யக்கூட வேணாம், ஆனா வஞ்சித்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர்வினைகள் இப்படிதான் இருக்கும். நன்றி.